ఐదు వందల యాభై నలభై పంతొమ్మిది ఆరు వందల ఆరు వందల పదిహేను ముప్పై నలభై ఆరు వందల యాభై ఆరు వందల అరవై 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 ஆறு வந்த பதி இரவை முப்பை நலபை யாபை அறுவாய் ஆறு வந்த அறுவை ஆறு வந்த அறுவை ஆறு வந்து அறுவது எஸ்ஸா சூப்பர் கோல் ஐந்து Arımlar var mılar var var boy. Arımlar boy. boy. Arımlar boy. boy. Arımlar boy. Arımlar boy. Arımlar boy. Ne boy? Arımlar boy. Sağ. நானபாய ஐந்து வந்து ஐந்து வந்து பதி இரவு ஒம்பது நாலு யாபை அரை டெம்பை எண்பை ஐந்து வந்து தொம்பை ஆறு வந்த இரவு ஆறு வந்த இரவு ஆறு வந்து இரவு ஆறு வந்து இரவு ஆறு வந்து இரவு ஆறு வந்து பதினாறு ஆறு வந்து பதினாறு ஆறு வந்து யாபை யாரு ஐந்து இரவு முப்பது ஐந்து முப்பது நான் என்ன திருப்பது திருவாரம் திருவாரம்